ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் மீன்காரன்னா என்னென்ன மீன் எடுத்துகிட்டு வந்தார், நான் என்ன மீன் வாங்கினேன், அந்த மீனில் நம்ம எப்படி கோலா உருண்டை செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் குரூப்பில் வந்து என்னென்ன மீன் இருக்குன்ட்டு வாட்ஸ்அப்பில் போட்டுருவாங்க. நமக்கு என்ன மீன் தேவையோ அதை நம்ம சொன்னோன்னா வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து இந்த அண்ணன் கொடுத்துட்டு போயிடுவார்.
பானிபூரி நண்டு. பானிபூரி நண்டில் சதை இருக்காது, ஓகேவா? கொஞ்சம் தான் சதை, தண்ணி தான் இருக்கும். நல்லா சூப்பு கீப்பு வச்சு நல்லா இது மாதிரி வச்சு சாப்பிட்ற நண்டு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. சிங்கி எறா வந்திருக்கு. சிங்கி எறா பயன்படுத்திங்க. ரொம்பலாம் வரல, ஒரு 3 கிலோ 4 கிலோ தான் இருக்கும். கிலோ 300 ரூவா. யாருன்னா தேவைன்னா வாங்கிக்கோங்க. ரொம்ப சத்துள்ள எறா. இவ்வளோ தான் வந்தது போட்டில், கொஞ்சம் தான். சின்ன சின்ன கிழிச்ச தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா கலவா மீன் வந்திருக்கு. சிகப்பு கலவா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். பஞ்சு மாதிரி இருக்கும் இதோட கறி, கறி மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ தான் போட்டில் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே பல அப்படியே அந்த இது இப்போ தான் போட்டில் வந்தது. ரொம்ப காஸ்ட்லியான மீன். ஆனால் இப்போ கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு இன்றைக்கி. அதனால தான் இந்த மீன் எடுத்தேன், இல்லைன்னா எடுத்துருக்க மாட்டேன். இதை பயன்படுத்திங்க கண்டிப்பாக. ஏன்னா இந்த மாதம் தான் இது கம்மியாக கிடைக்கும். அப்புறம் செம்ம ரேட் ஆகிடும் மறுபடியும். 400 500 விற்கும் இந்த கலவா மீன், இந்த சிகப்பு கலவா. ஆனால் இப்போ கம்மியாக வந்திருக்கு, பயன்படுத்திக்கங்க. சூப்பராக இருக்கும் இதோட கறி. சிகப்பு கலவா. இது வந்து புள்ளி கலவா. இது நார்மலாக கிடைக்கிற மீன் தான். ஆனால் இதுதான் கொஞ்சம் காஸ்ட்லி. நல்லாயிருக்கும், பயன்படுத்திக்கங்க. கிளி மீன் வந்திருக்கு. அதிக சத்துள்ள கிளி மீன். இந்த கிளி மீன் பார்த்தீங்கன்னா பவளப்பாறையில் இருக்கிற அந்த பாசியை ஒண்டி தான் சாப்பிடும். ரொம்ப சத்துள்ள கிளி மீன், பயன்படுத்திக்கோங்க.
நான் என்ன மீன் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலவா மீன் தான் வாங்கினேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ஃபெரால்லாம் நிறைய இருந்தது. அதை கட் பண்ணுறதுமே, அந்த தலையெல்லாம் கட் பண்ணுறதுமே நான் சிஸ்ஸரை வச்சு கட் பண்ணேன். கையிலலாம் இழுத்தோன்னா வரவே இல்லை. ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால ரொம்ப க்ரிப்பாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனால் மீன் சூப்பராக இருந்தது. இப்போ நான் இந்த மீனை எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தலைப்பகுதியை வந்து நான் குழம்பு வச்சுருவேன். வால் பகுதியை மட்டும்தான் நம்ம இப்போ எடுத்து கோலா உருண்டை செய்ய போகிறோம்.
இந்த மீனுக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மீனை எடுத்து நல்லா அந்த மசாலா படுற மாதிரி தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ மீனில் எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி நான் நல்லா மசாலாவை தடவிட்டேன். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு சொம்பளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்ததும் இட்லி தட்டில் இந்த மீனை வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ நல்லா வெந்து சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம முள் இல்லாமல் சதையை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். நான் முன்னாடியே ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் வச்சு சிம்மில் வச்சு சூடுபடுத்திக்கிறேன். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே எண்ணெய் சூடாயிடும். இப்போ சதையை மட்டும் எடுத்து வச்ச மீனில் ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் போட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறதுனால நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவு சின்ன சைஸோ பெரிய சைஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உருண்டை பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எண்ணெயும் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. சூடான எண்ணெயில் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு உருண்டையாக போட்டுட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விடணும். இந்த கோலா உருண்டை எந்த மீன்லனாலும் நீங்கள் செய்யலாம். இந்த பக்கம் மீன் குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி திருப்பி பொறுமையாக வேக வச்சு எண்ணெயை இருத்து எடுத்தோம்னா சூப்பரான மீன் கோலா உருண்டை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.